ஐயா துணை. akilajothi ஆன்மீக சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சென்ற பதிவினுடைய தொடர்ச்சியை இப்போது அறிவோம். வெக்கால துர்க்கையிடம் நீ தவத்தை தொடர்ந்து செய் என்று கூறிவிட்டு நாராயணர் அனந்தபுரம் நோக்கி புறப்பட்டு வடக்கு கைலாச வழியாக வருகின்ற பொழுது தேவலோகத்தில் வாழ்கின்ற தேவர்களும் முனிவர்களும் தர்மிகளும் ரிஷிகளும் ஒன்றாக கூடி கலி மாயையினால் நீதி நெறி தவறியது கண்டு மனம் வருந்தியவர்களாய் மானம் மகிமை கெட்டு அழிவதற்கு முன்பே நாம் வடகையிலை சென்று விடுவோம் என்று அனைவரும் வந்தனர். கைலைங்கிரியும் வரம்பு தப்பினதால் உலகம் அழிவதற்கு அடையாளம் இது என்று அவர்கள் உணர்ந்தனர். அல்லாமலும் கல்லாத பொல்லா கரியனுடைய மாய்கையினால் வானலோகத்தார் அனைவரும் பூமியில் பிறந்து அதன் பின்பு மேல்நிலையை எய்துவார் என்று முன்னாளில் பிரம்மதேவர் கூறியிருக்கின்றார். அவர் வாக்கு பொய்க்காது. எனவே நாம் அனைவரும் பூமியில் பிறக்கும் நாள் நெருங்குகின்றது. அப்படி பிறந்தால் கடை சாதியான கலிச்சாதியில் நம்மை பிறவி செய்யாமல் ஒன்றாம் குலமாகிய உயர்ந்த சான்றோர் குலத்தில் நம்மை பிறவி செய்ய வேண்டும். பிறப்பை தொடர்ந்து இறப்பு வருவது நிச்சயம். எனவே நாங்கள் இறைவனோடு ஐக்கியமாகி முக்தியடையும் வரை எத்தனை பிறவிகள் எடுத்தாலும் அத்தனை பிறவிகளும் சான்றோர் குலத்திலேயே அந்தந்த குடும்ப பிதிர்களிலேயே நிகழ வேண்டும். ஆதி மகாமூலத்து ஆதி நாராயணரே எங்களை நாடி வந்தெடுத்து எங்களுடைய முன் வினை துயரங்களை எல்லாம் போக்கி தர்மபதி வாழ்வருளி கிரீடமும் செங்கோலும் கீர்த்தி உள்ள முத்திரியும் வீரியமாய் தந்து மேலோகமும் மகிழ்ந்து என்றும் சாகாமல் இருக்கும் பவிசுதந்து மண்விண் புகழ வரம் தாரும் என்று நாராயணரை வேண்டி தவசு நின்றார்கள்.
அதாவது நம்முடைய ஐயா வழிபாடு என்பது ஏதோ பெயரளவில் செய்யக்கூடிய ஒரு வழிபாடு என்றுதான் நிறைய பேர் நினைத்து கொண்டிருக்கின்றார்கள். அதனுடைய மகத்துவம் என்ன என்பது பற்றி ஐயா வழிக்காரர்களும் உணர்ந்து கொள்ளவில்லை, மற்றவர்களும் இதை தெரிந்து கொள்ளவில்லை. வடகைலாசத்தில் கூடியிருந்த தேவர்கள் அனைவரும் என்ன நினைக்கின்றார்கள்? நாம் அனைவரும் பூமியில் கட்டாயம் பிறக்க வேண்டியது வரும். அப்படி பிறந்தால் இறைபக்தியும் நல்வழியும் கொண்ட சான்றோர் குலத்தில் நம்மை பிறவி செய்ய வேண்டும். அதற்கு என்ன வழி என்று யோசித்து பரம்பொருளாகிய நாராயணரால் தான் இத்தகைய மேன்மையான பிறவியை தர முடியும், ஆகையால் நாம் அவரை நினைத்து தவம் இருப்போம் என்று முடிவு செய்தார்கள். அதுபோல மனிதர்களாகிய நாமும் என்ன நினைக்க வேண்டும்? மனிதர்களாக பூமியில் பிறந்துவிட்டோம், ஆகையினால் எப்படியும் நமக்கு மரணம் வருவது நிச்சயம். அப்படி மரணம் வரும்போது நமது ஆன்மா நரகத்திற்கு செல்லாமல் ஐயாவை சென்று சேர வேண்டும். அதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும் என்று யோசித்து ஐயா அகிலத்திரட்டம்மானையில் ஐயா வழிகாட்டியிருப்பதைப் போல ஐயாவை மட்டும் ஒரே மனதாக வணங்கி வந்தால் நிச்சயமாக நமது ஆன்மா ஐயாவை சென்றடையும் என்கின்ற விழிப்புணர்வு நமக்கு ஏற்பட்டு நமது வழிபாட்டின் மகத்துவத்தை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். இத்தகைய விழிப்புணர்வு தேவர்களுக்கு ஏற்பட்டதினால்தான் அவர்கள் அனைவரும் நாராயணரை ஒரு மனதாக நினைத்து தவம் இருந்தார்கள். இவர்களை கண்ட திருமால், எதற்காக நீங்கள் எல்லோரும் ஒன்று கூடி இந்த இடத்தில் வந்து தவம் இருக்கின்றீர்கள் என்று வினவ, அவர்களும் தாங்கள் தவம் இருக்கும் குறிக்கோளை நாராயணனிடத்திலே கூறினார்கள். அதை கேட்ட திருமால், தேவர்களே, உங்களுடைய எண்ணம் நேர்மையானதும் உயர்வானதுமாகும். நீங்கள் தவத்தை தொடர்ந்து செய்யுங்கள் என்று ஆசி கூறிவிட்டு நாராயணர் தொடர்ந்து திருவனந்தபுரம் நோக்கி புறப்பட்டார். இதனுடைய தொடர்ச்சியை நாம் அடுத்த பதிவிலே அறிவோம். ஐயா துணை.